அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? எல்லாருமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுத்துட்டு இருப்பீங்க. ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை, Pappu Family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே போயிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் கமலம் கிறிஸ்டியான் அவங்க வீட்டுக்கார் பேர். எனக்கு அம்மா அப்பா தான் வேணும். அவங்க என்னை வயிற்றுல மட்டும்தான் வந்து பிறக்க செய்யலை. ஆனால் வந்து ரொம்ப ஜாலியான பாசமான ஒரு தாய். அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து பணி நிறைவு விழா, ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க. ரிட்டையர்ட் ஆகிட்டு அவங்க வீட்டில் வந்து ப்ரேயர் வச்சுருந்தாங்க. ஐயர்கிட்ட வந்து ஐயர் வந்து யாருன்னா பேசுகிறாங்களா கேளுங்க அக்கா, யார் பேசுகிறதுன்னு கேட்டதும் அவங்க டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, என் பொண்ணு பேசுவா அப்படின்ட்டு என்ன சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு ஹாப்பியாக தான் ஆயிடுச்சு. பரவாயில்ல, இவ்வளோ பேர் இருக்கும்போது அம்மா என்ன கூப்பிட்டு இருக்குதே சொல்லிவிட்டு நான் போயிட்டு அம்மாவுக்கும் எனக்கும் உள்ள பாண்டிங் எப்படி, நான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எனக்கு எத்தனை வருஷமாக தெரியும் அது எல்லாமே பேசின்னு இருந்தோம். உண்மையாலுமே சொல்கிறேன், அவங்க ரொம்ப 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 ஸ்வீட். அவங்க பேர் வந்து ரோஸ், ரோஸ் கமலம். ரோஸ் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த ரோஸ் அம்மாவும் எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு இந்த சர்ச்சில் வந்து தான் அவங்கள தெரியுமே ஒரு 15 வருஷமாக. அதுக்கு முன்னாடி என்னை தெரியாது. நான் குட்டி பொண்ணாக இருக்கும்போதெல்லாம் என்னை பார்த்துருப்பாங்க அவங்க. எங்கள் அத்தை வீட்டுக்கு சர்ச்சுக்கு வரும்போதெல்லாம் நான் சர்ச்சுக்கெலாம் போயிருக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்கள பற்றி நிறைவாகவே மனசுக்கு சந்தோஷமாக நிறைய காரியங்களை நான் பேசினேன். அவங்களுமே ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டாங்க, அழுதாங்க. அதுக்கப்புறம் என்னை கட்டி பிடிச்சி முத்தெல்லாம் கொடுத்தாங்க. நான் வந்து ரொம்ப நானும் கொஞ்சம் எமோஷ்னல், சரி அழக்கூடாதுன்ட்டு அழாமல் நான் வந்து எடுத்து பேசி முடிச்சிட்டேன். உண்மையாலுமே வந்து ஒரு பெரிய விஷயந்தான். ஒரு ஒர்க்கில் போயிட்டு எனக்கு வந்து அவங்க சொன்னது என்னன்னா, அங்கன்வாடி பால்வாடியில் வந்து அவங்க டீச்சராக இருந்தாங்க. இந்த பால்வாடி டீச்சர் வேலையே அவங்க அத்தை தான் வாங்கி கொடுத்தாங்களாம். அவங்க அத்தை வந்து கல்யாணமே பண்ணிக்கல, அண்ணன் பசங்களுக்காக அவங்க வாழ்க்கையே தியாகம் பண்ணிவிட்டு எல்லாருமே ஒரு நல்ல நிலமையில இவங்க கவர்மெண்ட்டு ஒர்க்கர் ஆக்கிட்டாங்க. அவங்க தம்பி வந்து ஃபாரினில் இருக்கார். இன்னொரு தம்பியும் நல்லா படித்து அவங்க குழந்தைங்களோட இருக்காங்க. அப்புறம் வந்து தங்கச்சி, ரோசம்மாவுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. இவங்க ஃபுல் ஃபேமிலியை அவங்க அம்மா அப்பா படிக்காதவங்க, வயசானவங்க, வயசு ஆயிடுச்சு இப்போது. அப்போவுமே வந்து படிக்காதவங்க, கழனி வேலை தான் செய்வாங்க. ஆனால் அவங்க அத்தை நல்லா படித்து டீச்சராக இருக்கிறதுனால இந்த ஃபேமிலியை வந்து நம்ம வந்து நல்லா, நம்ம அண்ணன் பசங்க நல்லா இருக்கணும், எவ்வளோ ஒரு நல்ல மனசு இல்லை, அவங்க தான் இந்த வேலையை ரோசம்மாவுக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. என்கிட்ட சொல்லுவாங்க, நான் 250 ரூபாய் சம்பளத்துக்கு போய் நான் வேலையில் சேர்ந்தேன், ஆனால் ரிட்டையர்ட் ஆகும்போது நான் 25,000 சம்பளம் வாங்கினேன் அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். நல்லா வந்து காலையில் எழுந்து வேலைக்கு போயிட்டு குழந்தைங்க மழலையர் பள்ளி தானே அது, அங்கன்வாடினா சின்ன குழந்தைங்க தானே, ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடுவாங்க. டான்ஸ் ஆடி அந்த பசங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க பால்வாடி வந்து கோவில் மணியம் பகுதி, கேளம்பாக்கம் நியர் கோவில் மணியம் பகுதியில் இருக்குது. அவங்க வந்து நீங்கள் அந்த பால்வாடியை பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எனக்கு அவங்க அங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரியாது. எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பாண்டிங் அதிகமாகவும் அம்மா பொண்ணு உறவு வரவும், அப்புறம் நீ எங்கே தாம்மா நீ வேலை செய்கிற, எங்கே இருக்குது பால்வாடின்னு கேட்டால் ரோட்டு ஓரத்தில் தான் இருக்கோம் நாங்கள். ஒரு நாள் போய் பார்த்தா ரொம்ப அழகாக சூப்பராக நிறைய பூக்கள், அவங்க வீட்லேயுமே வந்து நிறைய பூச்செடிலாம் வச்சுருப்பாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பூச்செடிலாம் வச்சுருப்பாங்க. அது மாதிரி தான் பால்வாடியிலையுமே அவங்க சூப்பராக வந்து வச்சுருந்தாங்க. அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பால்வாடியில் பயங்கர கலர்ஃபுல்லாக குழந்தைங்க இருக்க வேண்டிய ஏரியா. அந்த டீச்சர் நினச்சாதான் அந்த காம்பவுண்டு ஃபுல்லாக கேட் போட்டு காம்பவுண்டு போட்டு நல்லா ட்ராயிங் பண்ணி லெட்டர்ஸ்லாம் வந்து செவத்தில் எழுதி ரொம்ப நீட்டாக அவங்க வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. குழந்தைங்கள அன்பாக பார்த்துப்பாங்க, ரொம்ப ரொம்ப வந்து கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. நல்லா ஒரு கொடுக்குற மனசு எப்போவுமே அவங்கக்கிட்ட இருக்குதோ இல்லையோ, இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுக்கணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு அம்மா தான் அவங்க. எனக்கு வந்து திருமணமாகி நான் இங்கே வந்ததும் எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்து அம்மா அப்பான்னு நான் கூப்பிட மாட்டேன், மா பா அப்படி தான் கூப்பிடுவேன். அந்த லாஸ்ட் எழுத்து மட்டும்தான் மா எங்கேம்மா இருக்கிற, எங்கள் அப்பா அப்பானே கூப்பிட மாட்டேன், பா அப்படி தான் கூப்பிடுவேன். அதே மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரையுமே கூப்பிடுவேன். அம்மா எங்கேம்மா இருக்கிற, என்னம்மா அப்படின்னுவேன். நான் என்னோடய பைக்கில் அதிகமாக ஏற்றின்னு போன ஒரு ஆள் யாருன்னா வந்து ரோஸ் அம்மா தான். அவங்களுக்கு உடம்பு முடியலைன்னா கால் அடிக்கடி முட்டி வலி வந்துடும், நடக்க முடியலன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரணும் வா அப்படின்னுவாங்க. ஸ்டோர் சாமான் மளிகை சாமான் வாங்கணும், அந்தோணி ஸ்டோருக்கு போகணும், அப்புறம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணும் வான்னு சொல்லுவாங்க. ஜுவல்லுலாம் வாங்குறதா இருந்தால் என்னை கேளம்பாக்கத்தில் ட்ராப் பண்ணிட்டு வா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு எங்கே எந்த வேலை இருந்தாலும் நான் வந்து டிரைவர் வேலை அவங்களுக்கு பார்க்கணும். அவங்களுக்கு மூணுமே பையனுங்க தான். ஒரு பையன் சின்ன வயசில் இருக்கும் போது வேலைக்கு இவங்க வந்து ஒரு டெத்துன்ட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்பாவை தான் என்ன பண்ணிக்கிறாங்க, மூணு பேரையுமே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ வந்து மூணாவது பையன் அவன். இவங்க ஃபஸ்ட்டு வந்து பிரசாத், அப்புறம் வினோத்து, மூணாவது பையன் வந்து அவன் பேர் எனக்கு தெரியல, மறந்துட்டேன் நான். ஆனால் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, சரி டெத்தாச்சே நான் டெத்துக்கு போயிட்டு வரேன், நீ வந்து பார்த்துக்கோன்னு அப்பா கிட்ட விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அப்பா என்ன பண்ணிட்டுக்கிறாரு, சைக்கிள் எடுத்துக்கின்னு, அப்போல்லாம் திருப்பூரில் படம்னா தேட்டர், சின்னதாக ஒரு கொட்டாவில் தேட்டர் இருக்குமா, அங்கே படம் பார்க்க இவரு போயிட்டு இருக்கிறாரு, குழந்தைங்களாம் விளையாடுறாங்க சொல்லிட்டு. அதுக்கப்புறம் விளையாடும் போது பார்த்திங்கன்னா குழந்த வந்து தவறி கிணத்துல விழுந்துட்டு இருக்கிறான். கிணத்துல விழுந்ததும் ரெண்டு குழந்தைங்களும் அவங்க அண்ணனுங்க சொல்லவே இல்லை, தம்பி வந்து கிணத்துல விழுந்துட்டான்னு சொல்லவே இல்லை. பக்கத்தில் உள்ளவங்களும் யாரும் கவனிக்கலை, அதுதான் உண்மை. அவங்க அப்பாவும், அதாவது அப்பா இப்போ அப்பாவும் போயிட்டாரா, அதனால் அவர் இன்ன வரைக்குமே அப்பாவால் அதை ஏற்றுக்க முடியல. ஐயோ நான் படத்துக்கு போகாத இருந்தால் என் பையனை நான் பார்த்துருப்பனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவார்.
அவனுடைய ஃபோட்டோ வச்சு அழுவார். நான் அதை பக்கத்துலேருந்து நான் பார்த்துருக்குறேன். அதனால் வந்து குழந்தைங்கள பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பணி. அதை நம்ம சிறப்பாகவே செய்யணும். நம்ம குழந்தைங்கன்னு இல்லாத பக்கத்து வீட்டு குழந்தைங்க விளையாடி இருந்தால் கூட இங்கே இருந்தாங்கன்னா டக்குன்னு அவங்க அம்மா அவங்க அப்பாவுக்கோ யாருக்கோ ஃபோன் பண்ணி குழந்தைங்க இருக்கிறான் பாரு கூட்டின்னு போ அப்படின்னு சொல்லணும். நானும் அப்படி தான் ப்ளஸ்ஸையும் ஷேரனும் ஃபுல்லாக இப்போ சின்ன பசங்களாக இருக்கிறாங்களே, அதனால் கேட்டை திறந்துன்னு பக்கத்தில் புதுசாக இப்போ ஃப்ளாட்லாம் வந்துருக்குது, அங்கே போவாங்க. இங்கே ஃப்ரெண்டு வீடு இருக்குது எதிர்க்க, நம்ம வீட்டு எதிர்க்க ராபர்ட் வீடு, அங்கே போவாங்க. ஆனாலும் எல்லாரும் வாட்ச் பண்ண கிராமம், அதனால் வாட்ச் பண்ணுறாங்க. அப்போவும் அப்படி தான் அந்த குழந்தை இறந்ததும் ரோசம்மா டெத்துக்கு போயிட்டு வந்து கேட்குறாங்களாம், தம்பி எங்கே தம்பி எங்கன்னு. அதுவும் இல்லாத அதில் என்ன ஸ்பெஷல்னால் அவங்களுக்கு பொண்ணு பிறக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு பையன் பிறந்ததுனால அவனுக்கு வந்து ஃப்ராக்கு கொலுசு வளையல் அதெல்லாம் தான் போடுவாங்களாம். அதனால் ரொம்ப பொன் குழந்த மாதிரி வச்சு பார்த்துன்னு வந்து கிணத்துல விழுந்து இறந்துட்டான். அவன் இறந்த அன்னைக்கு தான் அவங்க ஆயா ரோசம்மாவுடைய அப்பாவுடைய அம்மா அந்த அதிர்ச்சியில் ஐயோ குழந்த இறந்துச்சேன்னு வயசானவங்க 2 டெத்து அவங்க வீட்டில் ஒரே நாள். அந்த சோகம்லாம் வந்து நடந்திருக்கு. ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி 2 குழந்தைங்கள நல்லா திருமண காரியங்களை முடித்து அவங்க பேர பிள்ளைகள் ஃபஸ்ட்டு பையனுக்கும் பையன், ரெண்டாவது பையனுக்கும் பையன், பொண்ணே இல்லை ரோசம்மாவுக்கு. நான் தான் பொண்ணு அவங்களுக்கு கடைசி வரைக்கும். அதனால் சாமி அவங்களுக்கு பொண்ணும் கொடுக்கல பேத்தியும் கொடுக்கல. இனிமேல் பிறந்தா சந்தோஷம். அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, நான் செத்து போயிட்டா கூட தலைமாட்டில் உட்காந்து அழுணும் பாப்பு நீ அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசி வரைக்கும் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏம்மா அப்படி சொல்கிற? அதே மாதிரி நான் எங்கள் அம்மா எங்கள் அப்பா கிட்ட ஷேர் பண்ணிக்க முடியாத விஷயத்த கூட ரோசம்மா கிட்ட சொல்லுவேன். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் வீடு, 4 வீடு தள்ளி. அதுக்கப்புறம் அவங்களும் என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு எங்கள் 2 பேருக்குமே ஒரு நல்ல ஒரு உறவு இருக்குது. சாமி வந்து இவ்வளோ நாள் வேலையில் அவங்கள பாதுகாத்தார், அதுக்காக நன்றி. Thank you.